வணக்கம். கடலூர் முதுநகர் அதிமுக மாவட்ட பிரதிநிதி புஷ்பநாதனை வெட்டி கொன்னுட்டாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு ரத்தம்லாம் கொதிச்சு போய், எப்படி நம்ம கட்சி தொண்டன் ஒருத்தனை அது மாவட்ட பிரதிநிதியை வெட்டி கொன்னுட்டாங்க, அவர் வேற ஏற்கனவே கவுன்சிலராக இருந்திருக்கிறாரு, அப்படி ஏற்பட்ட சூழ்நிலையில் அவரை எப்படி வெட்டி கொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இதாகிட்டார். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையெல்லாம் வெளியிட்டார். சரி, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் விட்டுறதுக்கு முன்னாடி புஷ்பநாதன் யாருப்பா, கவுன்சிலராக இருந்திருக்கிறாங்கள, அவர் என்னப்பா பண்ணிகிட்டு இருந்தார், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்களே, அது சம்மந்தமாக என்ன டீட்டெயிலு, ஏன் வெட்டி கொண்டாங்க, வெட்டி கொள்கிற அளவுக்கு என்ன கோபம் இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை ஒரு ஒன்றிய செயலாளர், கடலூர் ஒன்றிய செயலாளர்கிட்ட விசாரிச்சிருக்கலாம். இல்லை மாவட்ட செயலாளர்கிட்ட கூப்பிட்டு என்னப்பா இந்த புஷ்பநாதன் என்னப்பா வெட்டி கொண்டாங்க, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் விசாரிச்சிருக்கலாம். ஆனால் எதையுமே விசாரிக்கல அவர். எங்கள் கட்சிக்காரனை அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போவான், அவனை வந்து நீ வெட்டி கொன்னுட்ட, அது எப்படி வெட்டி கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். சட்டம் ஒழுங்கெல்லாம் கெட்டு போச்சு அப்படி இப்படின்னு. இவருக்கு புஷ்பநாதன் என்ன செஞ்சிருக்கிறாரு, அன்றைக்கி நைட்டு அவர் வெட்டி கொல்ல போடுறதுக்கு நைட்டு அன்றைக்கி என்ன செஞ்சிருக்காரு, வண்டியில் வந்துகிட்டே இருந்திருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் பைக்கில் அவரை பின்னாடி துரத்திக்கிட்டே வந்திருக்கிறாங்க. துரத்திக்கிட்டு வந்தோடனே இவர் திரும்பி பார்த்துருக்கிறாரு. வந்தவங்க எல்லாத்துக்குமே அவர் நல்லா தெரியும். பார்த்தோன்னா ஆ இவனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை போட்டுட்டு ஓடுறாரு. ஓடினாலும் தொ விடாமல் துரத்தி விரட்டி அடித்து வெட்டி கொன்னுடுறானுங்க. சரி, இது சம்மந்தமாக இவர் வேறு எடப்பாடி பழனிசாமி இவர் அறிக்கை விட்டாரா, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு வேற சொல்லிட்டாரா, இதனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடலூர் டிஎஸ்பி பிரபு தலைமையில் ஒரு தனிப்படை அமைச்சு அப்புறமா அந்த அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மூணு பேர், அஜய், நேதாஜி, சந்தோஷ், இந்த மூணு பேரும் சின்ன பசங்க எல்லாம் இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற இந்த மூணு பயல்களும் சேர்ந்து வெட்டி கொண்டு இருக்கிறானுங்க. என்னடா இது, என்னடா பிரச்சனை உங்களுக்கு, ஏன்டா அந்த மனுஷன் மேலே அவ்வளவு தூரம் மக்களுக்காக உதவி செஞ்சாரா, மக்களுக்காக பாடுபட்ட ஒரு சமூக சேவரா, அவரை ஏன்டா அப்படி வெட்டி கொள்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாரெல்லாம் கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணால் பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான தகவல் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக கவுன்சிலராக இருக்கும்போது புஷ்பநாதனும் இந்த பசங்க எல்லாமே ஒரே டீமாக தான் இருந்திருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, ஆடு திருடிட்டு வந்து புஷ்பநாதன்ட்ட விற்றுற வேண்டியது, குறைஞ்ச ரேட்டுக்கு விற்க வேண்டியது. இவர் வந்து திருட்டி திருடிட்டு வர ஆடு தானே, அதனால் இவராக நினச்ச ரேட்டை போட்டுட்டு நம்ம சந்தையில் போய் அதிக ரேட்டுக்கு விற்றுறது, ஆட்டை விற்றுறது. இதனால இந்த மூணு பேருக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, சரி ஏதோ காசை கொடுக்குறாரு, உடனே டக்குன்னு வாங்கிறோம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சு போகுது, அவர் தான் மீதி பிரச்சனையை அவர் பார்த்துக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விட்டுறாரு. இந்த மூணு பசங்களும் விட்டுறானுங்க. சரி கொடுக்குற காசை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இந்த இழுத்து அடித்து தான் கொடுப்பார். சரி விற்கலடா, ஆடு விற்கலடா, அதுடா இதுடான்னு ஏதாவது இது பண்ணிகிட்டே இருப்பார். இதையும் இவனுங்களும் பொறுத்து பொறுத்து போயிட்டே இருந்தானுங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் ஒரு திமுக நிர்வாகி வீட்டில் இருக்கிற ஆட்டையும் திருடிடுறானுங்க இவனுங்க. திருடின பிறகு இவர்கிட்ட கொண்டாந்து வித்துறானுங்க. விற்ற இவர் வந்து இந்த மூணு பசங்களும் சிக்கலில் மாட்டிடுறானுங்க, போலீஸ் சிக்கலில் மாட்டிடுறானுங்க. ஆடு திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, ஆடு திருட பயன்படுத்தின காரு, அப்புறமா இந்த பசங்க எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டோன்னா அவனுங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, எப்படியா இருந்தாலும் நம்ம ஆடு திருடி கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்குறோம், புஷ்பநாதன்ட்ட தான் கொடுக்குறோம். புஷ்பநாதன் என்ன செய்வார், நம்மளை எப்படியாவது ஜாமீனில் வெளியே எடுப்பார் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் எதிர்பார்த்தா புஷ்பநாதன் ஒன்றுமே கண்டுக்கவே இல்லை. நீ திருடி ஆடு கொடுத்தியா, உன்கிட்ட நான் குறைஞ்ச ரேட்டுக்கு வாங்கினேன்னா அதோட உனக்கு எனக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அவர் பேர் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவனுங்க ஆடு திருடி ஊர் ஃபுல்லாக விற்பானுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சையும் வேற விட்டுட்டார். ஊர் ஃபுல்லாக ரெண்டு பேருமே ஒரே ஊருக்காரங்க, இந்த ஊரில் ஃபுல்லாக வந்து இவனுங்க ஆடு திருடி அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிட்டார். என்னடா இது இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களுக்கு கோவம். ஜாமீனில் வெளியே எடுப்பாருன்னு நம்பிக்கைப்பட்டால் அதையும் எடுக்கலை. ஊர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பசங்க மூணு பேரும் கைது பண்ணப்பட்ட பசங்க மூணு பேரையுமே ஆடு திருடி அப்படிங்கிற மாதிரி வேற சொல்லிட்டாங்க. ஆடு திருடின்னு சொன்ன பிறகு அவனுங்களுக்கு சும்மா இருக்க முடியுமா? வெளியே வந்தோன்னா எல்லாரும் கேவலமாக பேசணுன்னா யாரா இப்படிலாம் சொன்னா அப்படின்னா புஷ்பநாதன் எல்லாம் கை காட்டிட்டாங்க. இவருக்கு என்னன்னா நம்ம முன்னாள் அதிமுக கவுன்சிலரு, நமக்கு நம்மளை வந்து இவங்களை தொட்டுருவானுங்களா, எல்லாம் பொடி பசங்க, நம்ம பார்த்து வளர்ந்த பசங்க, இவங்க நம்மள மேலே கை வச்சுருவானுங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவட்டாக இருந்தார். இவனுங்க தனியாக போட்டோன்னா இவனுங்களுக்கு டென்ஷன் ஏறி போச்சு. ஏற்கனவே நம்ம ஆடு திருடி விற்கும்போது கொடுக்கும்போது குறைஞ்ச ரேட்டு தான் கொடுக்குறாரு. நம்ம கேட்குற ரேட்டெல்லாம் கொடுக்குறதில்ல, அடிமாட்டு ரேட்டை கொடுக்குறாரு, அதையும் இழுத்தடிச்சு கொடுக்குறாரு. சில இதில் வந்து ரேட்டே கொடுக்குறதில்ல. ஆடு போங்கடா, நாலு ஆடு கொடுத்தீங்களா ஒரு ஆடு ஃப்ரீடா போங்கடா அப்படிங்கிற மாதிரிலாம் விரட்டி விட்டுருக்கிறாரு. சரி, பெரிய மனுஷன் சொன்னால் அதை விட கேவலமாக நம்மளை வந்து ஊர் ஃபுல்லாக ஆடு திருடி அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாரு, இது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் ஆகி தான் இந்த இதை போட்டு தள்ளிட்டானுங்க புஷ்பநாதனை. இது வந்து தான் போலீஸார் வாக்குமூலத்தில் கிடைச்சோன்னே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு போலீஸுக்கு. இது எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாமல் இருக்கும்? ஒரு கட்சி நிர்வாகியை ஓட ஓட விரட்டி வெட்டி கொன்னுட்டானுங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னா ஆடு திருடுனதையும் திருட்டு ஆடை வாங்கி விற்றதையும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு தானே. அப்போ வந்து திருட்டு ஆடை வாங்கினது புஷ்பநாதன் மேலே தப்பு இருக்குது தானே. இவனுங்க என்ன சும்மாவா போய் கொலை பண்ண போகிறானுங்க? ஒரு புஷ்பநாதனை தேடி போய் இவர் சும்மா பொழுது போலடா, அவர் போய் இன்னைக்கு போட்டு தள்ளுவோமா அப்படின்னு சொல்லியா போவானுங்க. எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் விசாரித்து அறிக்கை விடணும். அப்படிலாம் விடலைன்னா ரொம்ப கேவலப்பட்டு தான் போகணும். ஏன்னா அதிமுக நிர்வாகி அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, மாவட்ட பிரதிநிதிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி இந்த அறிக்கையை வந்து இப்போ கேவலம் கேவலமாக எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆடு திருடிக்காக, ஆட்டு திருடியை திருட்டாட்டை வாங்கி விற்கிறவனுக்காக எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டார் ஐயா. இன்றைக்கி அவர் பொசிஷன் அப்படி வாய் போச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஆதங்கமாக பேச ஆரம்பிச்சிட்ருக்காங்க. சரி, ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நேற்று எம் ஆர் விஜயபாஸ்கர் மேலே வந்து ஆறு பிரிவுகளின் கீழே கரூர் வாங்கல் காவல் நிலையத்தில் வந்து ப வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன பிரச்சனை ஏற்கனவே தெரியும். அவர் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் பைபாஸ் ரோட்டில் உள்ள, கரூர் பைபாஸ் ரோட்டில் உள்ள ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் பிரகாஷ் அப்படிங்கிற ஒருட்ட இருக்கிற அந்த ஏக்கர், அதனோட மதிப்பு வந்து ஒரு நூறு கோடி ரூபா இருக்கும். அந்த சொத்தை வந்து இவர் வந்து அவங்கள மிரட்டி கொலை மிரட்டல் விட்டு எல்லாத்தையுமே வந்து அபகரிச்சிட்டார். அதில் வந்து ஒரு வில்லங்கம் வேற வச்சுட்டார். வில்லிவாக்கத்தில் வந்து இந்த சொத்து பத்திரம் காணா போச்சுன்னு சொல்லி ஒரு சிஎஸ்ஆர் போட்டு வாங்கிட்டு வந்து அந்த இதை வச்சு பத்திரப்பதிவு பண்ணியிருக்கிறார். இதனால பத்திரப்பதிவு அதிகாரி என்ன செஞ்சிட்டாரு, ஐயா எனக்கு தெரியாதியா, இவங்க கொடுத்தாங்க அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாங்க, அதனால் நான் அதை வச்சு பதிவு பண்ணி கொடுத்தேன், இது வந்து இவர் போலியாக கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறதே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம்ஆர் விஜயபாஸ்கர் மேலே கொடுத்துருக்கிறார். இதை வந்து விசாரிக்கும் போது இந்த சிஎஸ்ஆர் வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அதுவே வந்து டூப்ளிகேட் அப்படின்னா எப்படி இருக்கும்? சரி, இவர் வந்து என்னென்னா எப்படியா இருந்தாலும் நம்மளை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இவர் ஏற்கனவே வந்து முன்ஜாமீன் கேட்டிருந்தார். முன்ஜாமீன் கொடுக்கல. முன்ஜாமீன் கொடுக்கலன்னா இவர் வந்து தலைமறைவாயிட்டார். இப்போ தலைமறைவாக தான் இருக்கிறாரு. எங்கே இருக்கிறாருங்கிறது போலீஸுக்கும் தெரியும். இது வரைக்கும் அவர் மேலே வழக்கு போடாமல் இருந்தாங்க. நேற்று அவர் மேலே ஆறு பிரிவின் கீழே வழக்கு போட்டாங்க. போட்டாங்கன்னா இப்போ கைது பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். எப்படியா இருந்தாலும் கைது பண்ணி கொண்டாந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த நூறு கோடி சொத்து இருக்குல்ல, அது யார் இதுன்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ் அப்படிங்கிற நபர். பிரகாசம் எம்ஆர் விஜயபாஸ்கரும் ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இதில் வந்து பிரகாஷ் வந்து எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு பினாமியாக செயல்பட்டுருக்கிறார். காசு கொடுக்குறது வாங்குறது, இவர் எம்ஆர் விஜயபாஸ்கர் கொடுக்குற பணத்தெல்லாம் அடிக்கிற கமிஷன் கொள்ளை எல்லாத்து பணத்தெல்லாம் இருக்குல்ல, அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் பிரகாஷ் தான் நிலத்தை வாங்கி போடுவார். பிரகாஷ் வந்து என்ன செய்வார், அவர் பேரில் நிலத்தை வாங்கி போடுவார். அப்படி நிலத்தை வாங்கி போட்டுட்டு அவர் வச்சுருப்பார். எப்பயாவது எம்ஆர் விஜயபாஸ்கர் கேட்கும்போது எழுதி கொடுப்பார். ஆனால் இந்த நிலத்தை எழுதி கொடுக்கல. அவர் அவர் வந்து தெனாவட்டாயிட்டார். கொடுக்க முடியாது, ஒன்னால் ஆனதை பார்த்துக்க, இன்னுமே நான் ஒன்றும் உனக்கு அடிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரகாஷ் சொல்லிட்டார். பிரகாஷ் எம்ஆர் விஜயபாஸ்கரும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்களப்பா, இப்போ என்னப்பா இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி பிரகாஷ் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் மேலே ஆறு பிரிவின்களை வந்து வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு எம்ஆர் விஜய் விஜயபாஸ்கரும் அப்ஸ்காண்டடு. இப்போ என்ன பண்ண போகிறார் எடப்பாடி பழனிசாமி? அதுக்கு குரல் கொடுக்கல. இந்த எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு காக இது மாதிரி ஒரு இது மாதிரி எங்கள் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் மேலே பொய்யான வழக்கை தொடுத்து இப்போ மிரட்டுறாங்க அப்படின்னு திமுக அரசு மேலே அவர் எந்த குற்றச்சாட்டும் சொல்லலை. ஆனால் ஆடு திருடி வித்தாரு பாருங்க புஷ்பநாதன், அவரை வெட்டி கொன்னதுக்கு அறிக்கை விடுறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளோதான், கட்சி ஆடு திருடி கட்சியாக தான் மாறும். இதுதான் உண்மையே. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஆடு திருடி வித்தவனுக்காக எடப்பாடி பழனிசாமி தன் கட்சிக்காரன் அப்படிங்கிற உணர்வோடு வந்து குரல் கொடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.